வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காப்போதா சாதாரண தர பரீட்சை எழுதியிருக்கின்ற மாணவர்களுக்காக கல்வி அமைச்சரால் வெளியிடப்பட்ட உதவி கருத்தரங்கு வினாத்தாள். இந்த வினாத்தாள் அந்த பகுதி இரண்டில் ஏழாவது வினாவாக வந்த கூட்டல் விருத்தி தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்ள விருப்பம் இருந்தால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போகலாம்.
அது கேள்வி, நாட்டிய அரங்கொன்றில் ஆசன எண்ணிக்கைகள் ஒவ்வொன்று ஒவ்வொரு நிறையிலும் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை கூட்டல் விருத்தியில் அமையும் விதத்தில் அரைவட்ட வடிவில் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளன. இரண்டாம், மூன்றாம், நான்காம் நிறைகளில் உள்ள நிறைகளில் முறையே பதினேழு, இருபத்தொன்று, இருபத்தைந்து ஆசனங்கள் காணப்படுகின்றன. என்ன நடக்குன்னா, ஒரு நாட்டிய அரங்கில் ஆசனங்களை வந்து ஒதுக்கி இருக்கு. எப்படி ஒதுக்கி இருக்கு அப்படின்னு சொல்றோம்னா, அரைவட்ட வடிவில் ஒதுக்கி இருக்கு. முதல் நிறையில நாங்கள் வந்து இதெல்லாம் நாட்டிய அரங்கு இருக்கு என்று எடுத்துக்கொள்வோம். இந்த நாட்டிய அரங்கில் முதல் நிறையில இங்கே அரைவட்ட வடிவில் ஒதுக்கி இருக்கு. இதில் வந்து எத்தனை ஆசனம் இருக்குன்னு சொல்லல. அடுத்த நிறையில வந்து பதினேழு ஆசனங்கள் இருக்கு. அதுக்கு அடுத்த நிறையில வந்து இருபது ஆசனங்கள், இருபத்தொரு ஆசனங்கள் இருக்கு. அதுக்கு அடுத்த நிறையில வந்து இருபத்தைந்து ஆசனங்கள் இருக்குன்ற மாதிரி கூட்டல் விருத்தியில அமைகிற மாதிரி ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. முதலாவது உறுப்பு சொல்லையில முதலாவது நிறையில எத்தனை ஆசனம் இருக்குமன்றது சொல்லையில, நீங்க பாருங்கோவா, முதலாவது நிறையில எத்தனை ஆசனம் இருக்குமன்றது சொல்லையில, ரெண்டாம் நிறையிலேருந்து தான் சொல்லியிருக்கு. சில பிள்ளைகளுக்கு இதுலயே பதினேழு தான் முதலாம் உறுப்புன்னு அப்படியே எடுத்து போட்டாங்க. இதுல பழக்கத்துக்கு மாறா ரெண்டாம், மூன்றாம், நான்காம் நிறைகளில் உள்ள ஆசனங்கள் காணப்படுறது சொல்லியிருக்கு. ஸோ இதை நாங்கள் ஒரு விருத்தியாக எழுதினோம்னா எங்களுக்கு ஒரு முதலாம் உறுப்பு தெரியாம தான் போகிறோம். அடுத்தது வந்து பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி அஞ்சு காணலாம். என்ன அது ஒரு பிரச்சனை இல்லை. இதுக்கு அங்காலையும் எங்களுக்கு தெரியாது, டொட் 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 போடுறேன், அது விருத்தி அங்காலையும் போகுது, எங்கே காண போகுதுன்னு தெரியல. இப்போ நாங்கள் கேள்வி செய்கிறதுக்கு வருவோம். ரோமன் லக்கம் ஒன்று, முதலாவது நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை கூட்டல் விருத்தி என்று சொல்லிட்டார். கூட்டல் விருத்தி என்றால் சீராக கூடிக்கொண்டு போகும். இதுக்கு சூத்திரம் ஒன்றும் தேவையில்லைடா. என்னை பொறுத்த வரைக்கும் சூத்திரம் தேவையே இல்லை. இது நீ நேரையே காணலாம். எத்தனை எத்தனையா கூடுது? நாலு நாளாக கூடுது. ஸோ முதல் உறுப்பு இதுக்கு முன்னுக்கு இருக்கிற உறுப்பு ரெண்டாம் உறுப்பை விட நாலு குறைவாக இருக்கும். பதினேழுலேருந்து நாலை கழிச்சா நீ நேரையும் போட்டாலும் பிரச்சனை இல்லை. பதிமூன்று என்ன விட என்ன? பதிமூன்று ஓகே. முதலாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை என்னன்னு தான் கேள்வி. பதிமூணு கொடுத்தாலும் பிழை இல்லை. ஆசனங்கள் என்ன ஆசனங்கள் காணப்படும். ரைட். ரோமன் லக்கன் ரெண்டுக்கு போக முடியாது. ரோமன் லக்கன் ரெண்டு என்னண்டா இப்போ நாங்கள் இதை கண்டுபிடிச்சிக்கோம். இதை போட்டால் தான் எங்களோட கேள்விக்கு புற உதவுமா. பதிமூன்று ஆசனங்கள். எண்ணாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை நாலெண் சக ஒன்பது என காட்டுக. அதாவது எண்ணாம் உறுப்புகள் விடுது இந்த விருத்தி, இந்த எண்ணாம் உறுப்பு. இது ஒன்பதாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வேகமாகவே போடுவோம். நாலு நாளாக கூடுறதாண்டி நாலு எண் அதை விட இது ஒன்பது கூட, முதல்ல நாலை விட இது ஒன்பது கூட, நாலு சக ஒன்பது. ஆனால் அப்படி போட்டால் அது எனக்காட்டுகை இல்லை, அது நேரடியாக தந்ததையே திரும்ப எழுதின மாதிரி போயிடும். ஸோ இது பத்தாம் ஆண்டுக்குரிய முறை, அதாவது கூட்டல் விருத்தி இந்த சூத்திரம். கூட்டல் விருத்தியில் என்ன உறுப்புக்குரிய சூத்திரம் என்ன? டிஎன் சமன் A plus N minus one into D. இதில் ஏக்கும் டிக்கும் பிரதி விடணும், என்னுக்கு என்னென்று போட்டு அந்த கோவையை சுருக்கி தரணும். டிஎன்னை தான் காண போகிறோம். ஆனால் ஏ கண்டுபிடிச்சிட்டோம். ஏ எத்தனை? பதிமூன்று. என் மைனஸ் ஒன், என் தெரியாத நாடி என் மைனஸ் ஒன்னு தெரியாது, டி தெரியும். எத்தனை எத்தனையா கூடுது பிள்ளைகள்? நாலு நாளாக கூடுது. ஸோ தர நாலு. இப்போ இந்த கோவையை சுருக்கணுமெண்டா அடைப்பு உடைச்சி தான் ஆகணும். இல்லை உள்ள கழித்தல் எல்லாம் நடக்கல, அது பிரேக்கெட் உடைச்சி தான் ஆகணும். ஸோ பிரேக்கெட்டை உடைச்சோம்னா இது பதிமூன்று, சகவும் நாலும் சேர்ந்து தான் பிரேக்கெட்டை உடைக்கும். சக நாலன் சய நாலு வரும். சக நாலன் உறுப்பை வந்து முன்னுக்களினா சக நாலன், சக பதிமூன்றும் சய நாலும் ரெண்டு பேரும் வேறு வேறு குறி கழிபடும், கழிபட்டா ஒன்பது, பெரிய பெற்ற குறிவிடைக்கு வரும் சக ஒன்பது. டிஎன் சமன் நாலன் சக ஒன்பது அப்படின்னு வரும். மூன்றாவது கேள்விக்கு போகணும்னா மூன்றாவது கேள்வி எத்தனையா நிறையில் நாற்பத்தைந்து ஆசனங்கள் உள்ளது அப்படின்ற கேட்டிருக்கு. அப்போ ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த விருத்தியில் என்ன ஒவ்வொரு ஆசனங்களின் எண்ணிக்கையும் தான் ஒவ்வொரு உறுப்பாக வருது. ஸோ ஏதோ ஒரு கட்டத்தில் நாற்பத்தைந்து என்ற ஒரு உறுப்பு வரப்போகுது. அது எத்தனையாம் உறுப்புன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அது அத்தனையா நிறை என்று சொல்லிடலாம். ஸோ இது எத்தனையாம் உறுப்புன்னு கண்டுபிடிக்கிறது, இது எத்தனையாம் டிஎன்னாம் என்னாம் உறுப்புன்னு எடுகோள் என்று எடுத்துக்கொள்வோம். நீங்கள் எந்த சூத்திரம் பயன்படுத்தலாம்? நீங்கள் டிஎன் சமன் A plus N minus one into D என்ற சூத்திரத்தை திரும்பவும் பாவிக்கலாம். இல்லைத்தானே இப்போத்தானே நாங்கள் டிஎன்னுக்கான சூத்திரத்தையே எடுத்து வச்சுக்கோம். டிஎன் இந்த கூட்டல் விருத்தியை பொறுத்த வரைக்கும் டிஎன் என்றால் நாலு என் சக ஒன்பது என்று வரும். ஸோ டிஎன் இந்த இப்போ நாங்கள் எடுத்து இப்போ ரெண்டாம் கணக்கில் செஞ்சதை வந்து பயன்படுத்துவோம் வேண்டாம். மூன்றாவது கேள்விக்கு டிஎன் சமன் நீங்கள் டிஎன் சூத்திரத்தையும் பயன்படுத்தலாம் பிள்ளைகளா. நாலு என் சக ஒன்பது, டிஎன்னுக்கு பதிலாக நாங்கள் என்ன போட போகிறோம்? நாற்பத்தஞ்சை போட போகிறோம். என்ன காண்றதான் வேலை. டிஎன்னுக்கு பதிலாக நாற்பத்தஞ்சு, நாலு என் சக ஒன்பது, சக ஒன்பதை சமன்பாட்டு அந்த பக்கம் அனுப்பினா சய ஒன்பது, நாற்பத்தஞ்சிலேருந்து ஒன்பதை கழிச்சா முப்பத்தி ஆறு, நாலு என் சமன் முப்பத்தாறு வரும். அப்போ என்ன காணணுமெண்டா சமன்பாட்டின் இருபுறமும் நாலால் பிரித்தா இல்லைன்னா பெருக்கிற நாளை இங்கே அனுப்பினா பிரிக்கும். ஆகவே என் சமன் ஒன்பது. கேட்ட கேள்விக்கான விட என் சமன் ஒன்பது இல்லை. கேட்ட கேள்வி என்ன? எத்தனையாவது நிறையில் நாற்பத்தைந்து ஆசனங்கள் காணப்படும் என்று கேட்டது. ஸோ நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் எத்தனையாவது நிறையில் நாற்பத்தைந்து ஆசனங்கள் காணப்படும். ஒன்பதாவது உறுப்பண்டா ஒன்பதாவது நிறை, ஒன்பதாவது நிறையில் அப்படின்றத போடணும். ஏதாவது கஷ்டம் இருக்கா பிள்ளைகள்? ஒன்பதாவது நிறையில் என்று போடுறதுல ஏதாவது கஷ்டம் இருக்கா?
இருந்தா சொல்லுங்கோடா. இல்லை தானே? இல்லை. ரைட், அடுத்த கேள்விக்கு போகும் பிள்ளைகள். நாட்டிய கண்காட்சி ஒன்றிற்கு ஆயிரத்தி அறுபது அனுமதி பத்திரங்கள் விநியோகிக்கப்பட்டன. அதாவது இப்போ எங்கட சம்பவம் இப்போ கிட்டடியில் நடந்தது. போட்ட கதிரையை விட கூடுதலான டிக்கெட் வந்து விநியோகம் செஞ்சாச்சு போல நடக்கு. ஆயிரத்தி அறுப அறுபது அனுமதி பத்திரங்கள் விநியோகிக்கப்பட்டது. அரங்கில் இருத்தப்பட்ட இடப்பட்ட அரங்கில் இடப்பட்ட ஆசனங்கள் போதாமையால் ஒவ்வொரு நிறைக்கும் சம எண்ணிக்கையில், இப்போ ஒவ்வொரு நிறையிலையும் ஒரே அளவு எண்ணிக்கையில் ஆசனங்களை வந்து கூற்றியம் சம எண்ணிக்கையில் மேலும் ஆசனங்கள் சேர்க்கப்பட்டன. அரங்கில் இருபது ஆசன நிறைகள் காணப்பட்டன எனின் ஒரு நிறைக்கு புதிதாக சேர்க்க வேண்டிய ஆசனங்களின் எண்ணிக்கையை காண்க. நான் மொத்தமாக ஆயிரத்தி அறுபது டிக்கெட் வித்திருக்கோம், அனுமதி பத்திரங்கள் வித்துட்டோம். ஸோ நாங்கள் முதல்ல காணுவோம் எங்கள்கிட்ட எத்தனை கதிரை இருக்குது அப்படின்றத காணுவோம். அதுதான் இந்த கேள்விக்கான மிக இலகுவான வழி. மொத்தமாக எனக்கு இருபது நிறைகள் இருக்குது. இருபது நிறைகள்லையும் மொத்த உள்ள மொத்த ஆசனங்கள் இந்த எண்ணிக்கை என்னடா சூத்திரம்? எஸ்என்னா எஸ் இருபதா இல்லை டி இருபதா? எஸ்என் சூத்திரம் என்ன? எஸ்என் சூத்திரத்தில் போயிட்டு எஸ் இருபதை காணணும். இடம் மட்டுமண்ணா போச்சா? எஸ்என் சூத்திரத்தில் போயிட்டு எஸ் இருபதை காணணும் பிள்ளைகள். எஸ் இருபதை காணணும்னா எஸ்என் சூத்திரம் தெரியணும். எஸ்எனுக்கு ரெண்டு சூத்திரம் இருக்கு. எஸ்என் சமன் நாலாவது கேள்வி மேலே செய்கிறேன் என்ன நாலாவது கேள்வி. எஸ்எனுக்கு ரெண்டு சூத்திரம் இருக்கு பிள்ளைகள். இதுல ரெண்டாவது சூத்திரத்தை தான் பயன்படுத்தணும். ஏன்னா எனக்கு கடைசி உறுப்பு தெரியாது, இருபதாம் உறுப்பு நான் இது வரைக்கும் காணையில. N by two two A plus N minus one into D சூத்திரத்தை பயன்படுத்துகிறேன். சூத்திரங்கள் கொஞ்சம் ஞாபகம் இருக்கணும், ஞாபகம் இல்லாட்டி ஒன்றும் செய்யலாது. எஸ் இருபதை காண போகிறேன். அப்போ எண்ணுக்கு பதிலாக இருபதின் கீழ் ரெண்டு, ரெண்டு ஏ ரெண்டு தர பதிமூன்று, என் மைனஸ் ஒன் நீ பத்தொன்பதுண்டே வேகமாக போடுறான். நான் இந்த ஒரு வரி எழுதணுன்றதுக்காண்டி எழுதுறேன். இருபது சய ஒன்று தர டி வந்து நாலு. ரைட், இப்போ வெட்டக்கூடியதாக இருக்கிறதால வெட்டுறேன் பிள்ளைகள். சில பிள்ளைகள் என்ன செய்ய மாட்டா, வெட்ட முடியாதையும் வெட்டுங்க. நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா அது அப்படி ஒரு பழக்கம் இருக்குது, அந்த பழக்கத்தை மாற்றுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். பத்து பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சுருக்கினா இந்த பெருக்களை செய்யலாம். பெருக்களை செய்தால் எத்தனை? இருபத்தி ஆறு. அதே நேரம் இந்த பெருக்களை செய்யலாம். பிராக்கெட்டை உடைச்ச பிராக்கெட் உடைக்க தேவையில்லை, கழிச்சு போட்டு பெருக்கலாம். கழிச்சா பத்தொன்பது, பத்தொன்பது நாலால் பெருக்கினா இருபது நாலால் பெருக்கினா எண்பது, அப்போ எழுபத்தாறு. நான் பெருக்கினதுலேயும் பிழை இருந்தால் சொல்லுங்க பிள்ளைகள். எழுபத்தாறையும் இருபத்தாறையும் கூட்டினா கூட்டினா கூட்டல் முடிஞ்சிடும், பிராக்கெட்டும் முடிஞ்சிடும். ரெண்டு ஒரு மிச்சம் பத்து, நூற்றி ரெண்டு. நூற்றி ரெண்டு தர ஆயிரத்தி இருபது ஆசனங்கள் இருக்கு. ஆயிரத்தி இருபது ஆசனங்கள் ஆல்ரெடி இருக்கு. ஆனால் எனக்கு எத்தனை ஆசனங்கள் தேவை, எத்தனை டிக்கெட் வித்திருக்கேன்? ஆயிரத்தி அறுபது டிக்கெட் வித்திருக்கோம். ஸோ நாங்கள் மேலும் இட வேண்டிய ஆசனங்களின் எண்ணிக்கை, மேலும் மேலும் ம் மேலும் இட வேண்டிய மேலும் என்று வந்துடும் என்னடா, சாரி தமிழ் பிள்ளை. ம் மேலும் இட வேண்டிய ஆசனங்களின் எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி அறுபது ஆசனங்கள் மொத்தமாக தேவை. இருக்கிறது வந்து ஆயிரத்தி இருபது ஆசனங்கள் தான் இருக்குது. ஒரு நாற்பது ஆசனங்கள் நான் மேலும் போடணும். ஒவ்வொரு நிறையிலையும் சம எண்ணிக்கையில தான் இப்போ ஆசனங்களை ஆட் பண்ண போறேன். என்னட்ட எத்தனை நிறை இருக்கு? எத்தனை நிறைகள் மொத்தமாக இந்த எத்தனை நிறைகளுக்கு ஆசனங்கள் அடுக்கப்பட்டிருக்கு? இருபது நிறைகள்ல அடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு நிறையில சேர்க்க வேண்டிய ஆசனங்கள், ஆ ஒரு நிறையில சேர்க்க வேண்டிய ஆசனங்கள் எத்தனைடா? நாற்பது ஆசனங்களையும் நான் கதைக்கிற கேட்கலையா? கேட்குதானே? நீங்கள் கதைக்கிறது என்ன கேட்கல? டேக் ஆ கேட்குதா நான் கதைக்கிறது பிள்ளைகள்? ஓ நாற்பது ஆசனங்கள்லையும் நான் இருபது நிறைகளுக்குள்ளேயும் சமனாக சேர்க்க போகிறேன். அப்போ ஒரு நிறையில சேர்க்க வேண்டிய ஆசனங்கள் இரண்டு ஆசனங்கள் வீதம் ஒவ்வொரு நிறையிலையும் சேர்க்கணும். அவ்வளோதான். அந்த கேள்வி இலகுவாகவே முடிஞ்சிடுச்சு. ஸோ கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இதில் சில பிள்ளைகள் பயப்படுறது என்னென்னா, எஸ் இருபதை வச்சு ஏதாவது புது சூத்திரத்தை வச்சு ஒரு முதல் உறுப்பை கண்டு அது தேவையில்லாத வேலையெல்லாம் யோசிக்கிறது தேவையில்லை. இந்த கேள்விக்கு மிக இலகுவாக போகிறதுனா முதல்ல இருக்கிற ஆசனங்களை காண், எனக்கு தேவையான ஆசனங்கள் எத்தனை, ஸோ மேலதிகமாக நான் எத்தனை ஆசனத்தை சேர்க்கணும், அப்போ ஒரு நிறைக்கு எத்தனை ஆசனங்களை சேர்த்து கொள்ளணுமன்றதை மிக இலகுவாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள், முதலாம் உறுப்பை கண்டுபிடிச்சதுக்கு நேரடியான விடைக்கும் ரெண்டு மார்க்ஸும் போடலாம், ஒரு மார்க்ஸும் போடலாம், நாலு தானே, ரெண்டு மார்க்ஸ் போடுவோம். நேரடியான விடைக்கும் ரெண்டு மார்க்ஸ் போடுவோம். ரைட். அதே மாதிரி டிஎன் சூத்திரத்தில் சூத்திரத்துக்கு ஒரு மார்க்ஸ் கட்டாயம், ஏதோ ஒரு கட்டத்தில் சூத்திரத்துக்கு மார்க்ஸ் கிடைக்கும். அடுத்தது பிரதியிட்டலுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸுமா மொத்தமாக மூன்று மார்க்ஸ் கொடுங்கோ. ரெண்டாவது கேள்விக்கு கிட்டத்தட்ட மூன்று மார்க்ஸ் வரும். சில நேரம் முதலாவது கேள்விக்கு ஒரு மார்க்ஸ் தான் பொருத்தமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு மார்க்ஸ் மாற்றிக்கொள்ளுங்க. அது நேரடியாக சொல்லக்கூடியது, அதுக்கு சுற்றி வளைச்சி ரெண்டு மார்க்ஸ் எல்லாம் கொடுக்கலாதா? ரைட். மூன்றாவது கேள்விக்கு அதே சூத்திரத்தில் நீங்கள் சூத்திரத்தில் பிரதியிட்டாலும் சரி, அந்த சமன்பாட்டில் என்ன ஏற்கனவே பெற்றுக்கொண்ட அந்த கோவையில் பிரதியிட்டாலும் சரி, சமன்பாடு ஒன்றை உருவாக்கி அதனை தீர்த்து விட கொடுக்கறதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுங்க. ரைட். இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம் பிள்ளைகள். அடுத்த கேள்விக்கு கொஞ்சம் நாலு மார்க்ஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கான கேள்வி. ஏன் நாங்கள் இருக்கிற ஆசனங்களின் எண்ணிக்கையை காணணும், சூத்திரத்தில் பிரதியிடணும், மொத்தமாக இருக்கிற ஆசனங்களின் எண்ணிக்கையை காணணும், ரெண்டு மார்க்ஸ். எங்களுக்கு மேலும் எத்தனை ஆசனங்கள் தேவைன்றதை காணணும், அதுக்கு ஒரு மார்க்ஸ். ஒரு நிறையில எத்தனை ஆசனங்களை சேர்த்து கொள்ளணும்ன்றதுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமாக பத்து. பத்துக்கு உங்களுக்கு எத்தனை பெற்றிருக்கிறீங்க அப்படின்றத பதிவிடலாம். அதில் ஒரு பெரிய அளவுக்கு கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன்.